திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் பண்டாய நான்மறை திருப்பெருந்துறையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். பண்டாய நான்மறையும் பாலனுகா மாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனை தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை. உள்ளம் மலமூன்றும் மாய உகு பெருந்தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு. காட்டகத்து வேடன் கடலில் வளைவாணன் நாட்டில் பரிபாகன் நம்வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் அருளும் கெடநெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும். சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றிறைஞ்சி ஏத்தும் நமர். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போயகல எண்ணி எழு கோகழிக்கு அரசை. பண்ணின் மொழியாளோடு உத்தரகோச மங்கை மன்னிக் கழியாது இருந்தவனை காண். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பமென பேணும் அடியார் பிறப்பு அகல. காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணிவார்த்தை. பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.